ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த ரமலான்ல நம்ம எல்லா ஆசையெல்லாம் அடங்கி போய் விடுகிறது. அதாவது அப்ப அப்படிப்பட்ட அந்த ரமலானுக்கு அல்லாஹ் என்ன கொடுக்குறான்? சொர்க்கலோகத்தை கொடுக்குறான். சொர்க்கம் சொர்க்கம் வா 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 வான்னு அடக்கி அல்லாஹ் சொர்க்கத்தை பத்தி, அதாவது சூரத்துல் வாக்கியான்னு ஒரு 27வது ஜுசுல இருக்கு. கண்டிப்பா என்ன செய்றீங்க, இன்னைக்கு உட்கார்ந்து அந்த தமிழ் அர்த்தத்தை பாருங்க. இலக்கியம் இன்னைக்கு என்ன இலக்கியம் பேசுறாங்க, அந்த வார்த்தையினுடைய அமைப்பு, அந்த சொர்க்க லோகத்தினுடைய அந்த சொர்க்க வாசிகளை அல்லாஹ் வர்ணிக்குகிற அந்த வார்த்தை இந்த உலகத்தில் அப்படி யாரும் வர்ணிக்க முடியாது. அல்லாஹ் சூரத்துல் வாக்கியாவில எவ்வளவு அற்புதமா வர்ணிக்கிறான். சொல்லுகிறான், ஃபீ சித்ரின் மஹ்லூதின் வ தல்ஹின் மல்லூதின் வ லில்லின் மம்தூதின் வ மாஇன் மஸ்கூபின் வ ஃபாகிஹத்தின் கதீரத்தின் லா மக்தூஅத்தின் வ லா மம்னூஆ. அப்படியே அற்புதமான அந்த வாக்கியம் இருக்கு. இந்த அர்த்தத்தை தெரிஞ்சவங்க சொன்னா அப்படியே மயங்கி போயிடும். அந்த அர்த்தம் தெரியாததுனாலதான் சூரத்துல் வாக்கியா தேடி ஓதுறோம். யாரு எந்த வீட்டுல சூரத்துல் வாக்கியா ஓதப்படுகிறதோ அந்த வீட்டிலே வறுமை வராது. ரசூலுல்லாஹுடைய ஹதீஸ். மகரிபுக்கு பின்னாடி எந்த வீட்டுல சூரத்துல் வாக்கியா 27வது ஜுஸ்ல இருக்கக்கூடிய அந்த சூரத்துல் வாக்கியாவை எந்த வீட்டிலே ஓதப்படுகிறதோ அந்த வீட்டிலே வறுமை வராதுன்னு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. அந்த சூறாவை அர்த்தம் தெரிந்தோம் என்று சொன்னால் தொழுகையிலே மயங்கி போய் விடுவோம். அவ்வளவு அர்த்தம். அல்லாஹ் சொர்க்கத்தை பத்தி அந்த அவ்வளவு அழகாக சொல்லி காட்டுகிறான். எப்படி சொர்க்கலோகத்துல அல்லாஹ் என்ன அவங்களுக்கு கொடுக்கப்படுமா? என்ன வலகிமின் தைரிம் மிம்மா யஷ்தஹூன், நீங்கள் ஆசித்த பறவை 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 கறி என்ன கொடுக்கப்படுமா? ஆட்டுக்கறி இல்ல, மாட்டுக்கறி இல்ல, ஒட்டகக்கறி இல்ல. அல்லாஹ் என்ன மூசா அலைஹிஸ்ஸலாம் கூட்டத்துக்கு என்ன வ அன்சல்னா அலைக்குமுல் மன்ன வ சல்வா, பறவையினால் பொரித்த மாமிசம் தான் அல்லாஹ் இறக்கணும். இன்னைக்கு அதான் பாருங்க, பிள்ளைங்களுக்கு எந்த கறி பிடிக்குதா? விலை உயர்வு. இன்னைக்கு 1000 ரூபா கறி பிடிக்காது. ஆனா பிராயிலத்தை வாங்கி வைங்க, சும்மா மாத்து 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 மாத்துவாங்க. என்ன 200 ரூபா கிலோ, இது 1000 ரூபா. அதையும் அல்லாஹ் சூரத்துல் பக்கராவுல அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அத்தஸ்தப்திலூன அல்லதி ஹுவ அத்னா பில்லதி ஹுவ கைர்.
என்ன இந்த இதை போய் எங்களுக்கு கொடுத்திருக்கிற நிறைய அந்த அது நிறைய இந்த இது போயிடும் இன்ஷா அல்லாஹ். ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, அப்ப என்ன அல்லாஹ் அங்க என்ன செய்வானா, பறவை கருவிகளை கொடுப்பான். நீங்கள் ஆசித்தது அல்லாஹ் சொல்றான். சொல்லிட்டுன்னு சொன்னா அப்புறம் வஹூருனி கன்னி பெண்கள் கொடுப்பார்கள். கம்சால் லோலில் மக்னூன், அப்படியே அவங்க ஆடையே என்னவா பளிங்கி கற்கள் அப்படியே சொல்லிக்குமா. என்ன அழகு, கூடாரத்துக்குள்ள இருப்பாங்க. அல்லாஹ் சூரத்து ரஹ்மான்ல அப்படியே ஆஹா கற்பனை, கல்யாணம் பண்ணாத மாப்பிள்ளையெல்லாம் கற்பனை பண்ணாண்டா ஆஹா சார் சொர்க்க லோகத்திலே போயிட்டு வந்துருவாங்க. அவ்வளவு அல்லாஹ் சூரத்து ரஹ்மான்ல அற்புதமா வர்ணிக்கிறான் அந்த கன்னிகளை. அப்படியே சொல்லிக்குமா. இன்னைக்கு என்ன அந்த பெண்கள் என்ன சேலை, என்ன சீனா சேலை, அது நம்ம மேல ஒட்டிக்கிறது இல்ல கீழே விழுந்துக்கிறது. இது ஒட்டாத கற்கள், பார்த்தால் சுண்டி இருக்கக்கூடிய கற்கள், அவ்வளவு அலங்கார பெண்கள். அல்லாஹ் அந்த குர்ஆன்ல சொல்லுகிறான். சொல்லிட்டு என்ன சொல்லுகிறான், லா யஸ்மஊன ஃபீஹா லக்வன் வலா தஅஸீமா. அந்த சொர்க்க லோகத்துல என்ன வீணான பேச்சு, வீண் விளையாட்டுலாம் இருக்காது. லா யஸ்மஊன ஃபீஹா, அதுல எதுவுமே இருக்காது. என்ன இல்லா கீலன் சலாமன் சலாமா, நீங்க சலாமத்தோடு வாழுங்க, சலாமத்தோடு வாழுங்க, சலாமத்தோடு வாழுங்க அப்படின்னு சொல்லப்படும். அடுத்து அல்லாஹ் வர்ணிக்கிறான். அவங்க எதுல இருப்பாங்க? ஃபீ சித்ரிம் மஹ்லூதின், இழந்த மரம். மௌத்துக்கு போட்டு குளிப்பாட்டுறோம்ல, மௌத்துக்கு மௌத்தானவங்களுக்கு இழந்த இலையை போட்டு குளிப்பாட்டுவாங்க. அல்லாஹ் என்ன சொல்லுகிறான்? அந்த மரத்தை தான் சொல்லுகிறான் சொர்க்கத்துல. ஃபீ சித்ரிம் மஹ்லூதின், முள்ளு இல்லாத இறந்த மரத்துக்கு கீழே இருப்பார்கள். வதன்ஹிம் மல்லூதின், உலகத்திலே ஒரு மரம் இருக்கு, அதை பார்த்தா நீங்கள் ஆச்சரியப்படுவீர்கள், அற்புதமா இருக்கும் அதனுடைய பழங்கள். எவ்வளவு அல்லாஹ் வர்ணிக்கிறான். அல்லாஹ் அந்த சூரத்துல் வாக்கியாவுல வர்ணிக்கிற பொழுது அது என்ன மரம்? அதாவது வந்து வதல்ஹிம் மல்லூதின், தனி மல்லூதுனா நுனி முதல் அடிவரை கொலை கொலை கொலையாக இருக்கும், உங்களை பார்த்திருக்கும். அது என்ன மரம்? வாழை மரம். அடுக்கடுக்காக. அல்லாஹ் என்ன சொல்றான்? எங்க இது என்ன வாழை, இது என்ன செவ்வாழை? அங்க சொர்க்க லோகத்துல அப்படியே இங்க எப்படி அடுக்கடுக்கு அடுக்காக இருக்கும். அல்லாஹ் அப்படியே சூரத்து வாக்கியா படிங்க. அப்படி நுனி முதல் நுனியில இருந்து எப்படி அப்படி மேல இருந்து வந்து அப்படியே அப்படியே கீழே அப்படியே வந்துரும். அல்லாஹ் சொல்றான் தன்ஹிம் மல்லூதின் தஃப்சீர்ல எழுதுறாங்க, நுனி நுனி நுனியாக நுனியில இருந்து கடைசி வரைக்கும் சீப்பு சீப்பாக எப்படி அழகா எவ்வளவு அற்புதமா இருக்காது அந்த அற்புதமான வாழை, அந்த மரத்தின் கீழ் இருப்பார். அல்லாஹ் வர்ணிக்கிறது பார்த்தா வலில்லிம் மம்தூதின், நீளமான நிரந்தரமான நிழல்ல இருப்பார்கள். வமாஇம் மஸ்ஹூபின், நிரந்தரமான ஓடக்கூடிய தண்ணீர்ல இருப்பார்கள். வஃபாகிஹத்தின் கதீரத்துன், கனி வர்க்கைக்கு இடையில இருப்பார்கள். லா மக்தூஅத்தின் வலா மம்னூஅத்தின், அந்த பழங்கள் காணாவும் போகாது, அதை சாப்பிடுறதுக்கு யாரும் தடுக்கவும் மாட்டாங்க, அது பத்தாமவும் போகாது. நல்லா இப்படி வர்ணிக்கிறான் பாருங்க. அடுத்து வர்ணிக்கிறான் மாப்பிள்ளை. சொர்க்கவாசியெல்லாம் யாருங்க? ரசூல்லா சொன்னாங்க, கிழவிகள்லாம் குமரி எல்லாத்தையும் சொர்க்கத்துக்கு போவாங்களாம். அங்க கிழவி கிழவி எல்லாம் கிடையாது, எல்லாம் வாலிபர்கள் தான், மாப்பிள்ளை தான். எப்படி தெம்பான மாப்பிள்ளை, இந்த உலகத்துல உள்ள மாப்பிள்ளை இல்ல. ஜோர் பலோ ஜோர். நல்லா சொல்றாங்க சூரத்துல் வாக்கியாவுல, இங்க கட்டில ஆடும், இங்க சவுண்டு வரும். அங்க அல்லாஹ் என்ன சொல்லுறான், அவன் எப்படி வர்ணிக்கிறான், உயர்தரமான மெத்தைகள் இருக்குமா. இங்க என்ன பஞ்சு மெத்தை, உலக மெத்தை. அந்த மெத்தையில படுத்துட்டா, ஆஹா, அந்த மெத்தையில போய் படுத்துட்டா நம்மையே நாம் மறந்துடுவோமா. அல்லாஹ் வர்ணிக்கிறது பாருங்க. ச்சே, அவர் இன்னும் சூரத்து தஹருன்னு ஒரு சூறா இருக்கு. அடே அப்பா, அதுல என்ன எப்படி எல்லாம் செவிக்கும், எப்படி எல்லாம் அந்த சூறாவெல்லாம் எடுத்து தமிழ்ல படிங்க, தமிழ்ல படிங்க. அந்த ஒரு சில குறிப்பிட்ட சூறாவுக்கு தப்சீர் தமிழ்ல இருக்கு, வாங்கி படிங்க, சூப்பரா இருக்கும், சூப்பர். அல்லாஹ்வுடைய வார்த்தை ஜாடங்கள், அதனுடைய அற்புதம், சொர்க்கம் அப்படியே அல்லாஹ் கண்ணுக்கு முன்னாடி கொண்டு வந்து காட்டிடுவான். ஏன்னா சூரத்தில் யாசின்ல சொல்லுகிறான், அலல் அராய்க்கு முத்தகியூர், கட்டில் அப்படியே சாஞ்சு அப்படியே அழகா இருப்பாங்க, தூரி ஆடுவார்கள், ஊஞ்சல் ஆடுவார்கள். அவங்க புர்ஷி மருப்பா, உயர்தரமான விரிப்பு விரிக்கப்படும். அந்த விரிப்பு உலகத்துல அவங்க பார்த்திருக்க முடியாது அப்படின்னு அல்லாஹ் சொல்லிட்டாங்க. நிறைய இப்படி இந்த மாதிரியான சிறப்புகள் அல்லாஹ் சொல்லிட்டு இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கும்போது ஒரு யூதன் வந்து கேட்கிறான், ரசூல்லாட்ட, யாரு யா முகமதே, அவன் கேட்கிற கேள்வி எல்லாம் இப்படித்தான் இருக்கும். யா முகமதே, இன்ஷா அல்லாஹ் இந்த வாரம் மட்டும் கொஞ்ச நேரம் பேசிக்கிறோம், அடுத்த வாரம்லாம் 12:50 1:10 தான். யூதன் வந்து என்ன கேட்கிறான், சொர்க்கலோகத்துல சாப்பாடுலாம் உண்டா, குடிக்கிறதுக்கு தண்ணி எல்லாம் இருக்குமா அப்படின்னு கேட்கிறான். அப்ப ரசூல்லா அந்த யூதனை பார்த்து சொன்னாங்க, நீ சாப்பிடுற சாப்பாடுலாம் இருக்காது, நீ குடிக்கிற தண்ணியெல்லாம் இருக்காது. அதை விட அங்க உயர்தரமான குடி பானங்கள் இருக்கும், குடி பானங்கள் இருக்கும், உணவுகள் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. எப்படி? அதாவது வந்து நீ நானும் சாப்பிடுற மாதிரியெல்லாம் சொர்க்கவாதியை சாப்பிட மாட்டாங்க, வச்சு கட்டுவாங்க. நம்ம எவ்வளவு அங்க சாப்பிடுவோம், பெரிய ஆளையும் நினைச்சு போவோம். இன்னைக்கு ஒரு இழு இழுத்துற வேண்டாம், அங்க போனா புஷ்ஷுன்னு போயிடும், பார்த்தோன்னே ஆசையே போயிடும், கொஞ்சம் சாப்பிட்டு எழுந்திரிச்சு வந்துடும். எவ்வளவுதான் கட்ட முடியும். ஆனா சொர்க்க லோகத்துல அந்த பிரியாணி, அந்த உணவை கட்டு கட்டுன்னு கட்டுவாங்களா? ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, உன்னைய மாதிரி என்னைய மாதிரி தான் சாப்பிட மாட்டாங்க. அவங்க சாப்பாடு எப்படி இருக்கும்? கடுமையா இருக்கும். அதுக்கு சொல்லிட்டு உதாரணம் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அதாவது அவர்கள் 100 வாலிபர்கள் சாப்பிடும் சாப்பாட்டை சாப்பிடுவார்கள். இந்த உலகத்துல 100 வாலிபர்கள் சாப்பிடுற சாப்பாட்டை ஒரு சுருக்கவாசி ஒரு நேரத்துல சாப்பிடுவாங்க. சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் விடல, சொல்லிட்டு என்ன சொல்றாங்க, அந்த சொர்க்கத்தில் ஒரு நபர் சொர்க்கவாசியினுடைய அந்த ஒரு நபருடைய சாப்பாடு இருக்குல்ல, நம்மள 100 வாலிபர்களுக்கு சமமா அப்படியே அடுக்கிறாங்க. இவ்வளவு பெரிய அற்புதத்தை அல்லாஹ் தாலா அந்த சொர்க்கலோகத்திலே கொடுப்பான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க. சூரத் தஹருக்குள்ள நுழைஞ்சோம்னா அவங்க போக முடியாது. அல்லாஹ் என்ன செய்வாரா, நம்ம எல்லாம் என்ன செய்வோம், சாப்பிட்டு என்ன டீ இப்ப கடையெல்லாம் ஃபேமஸ் ஆயிடுச்சு, என்னவோ டீ போடுறாங்கல்ல, என்ன இஞ்சி டீ. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், சூரத் தஹர்ல இஞ்சினே வருது. இஸ்கௌன ஃபீஹா கௌசன் கான மிஸாஜுஹா ஜன்ஜபீலா. ஜன்ஜபீல்னா இஞ்சி. இவ்வளவுலாம் 100 வாலிபர்கள் சாப்பிடுற சாப்பாடை சாப்பிட்டாங்கன்னா எப்படிங்க அங்க அல்லாஹ் என்ன கொடுப்பானா, வயிஸ்கௌன ஃபீஹா கௌசன் கான மிஸாஜுஹா ஜன்ஜபீலா. சூரத் தஹர்ல அல்லாஹ் சொல்லுவான், இஞ்சி டீயை கொடுப்பானா, அப்படியே பஸ்பமாய் அவங்க மூச்சு விடுறாங்கன்னா அது பூரா என்ன செய்யறாங்க, செரிமானம் ஆயிடும். அல்லாஹ் இப்படியே சொல்றான். அந்த சூரத் தஹர்ல எடுத்து பார்த்தா அவ்வளவு அப்படியே அந்த சூரத்துல லா யரவுன ஃபீஹா ஷம்ஸன் வலா சம்ஹரீரா, எப்படி இருக்குமா, லா யரவுன ஃபீஹா ஷம்சன், சூரிய ஒளியை பார்க்க மாட்டீர்கள். அப்படின்னா சூரிய ஒளிந்தா என்ன, குளிரா. வலா சம்ஹரீரா, குளிரும் இருக்காது.
சூரத் தஹர், சூரியனுடைய வெப்பமும் இருக்காது, கடும் குளிர் இருக்காது. இப்ப எப்படி உட்கார்ந்துருக்கான் அப்படியே ஏசில நம்ம பள்ளியில அப்படியே சுகமா அப்படியே இதுல வந்து ஒரு செண்டையும் கலந்து விட்டு அந்த ஏசிக்குள்ள ஊத்தி விட்டா கல்யாண மண்டபத்துக்குள்ள போகும்போது அவங்களை நம்ம வரவேற்கும் போது அப்படி ஒரு அடி அடிக்கும். வெளியே வெயிலுக்குள்ள போயிட்டு அந்த காத்து அடிக்கிற பொழுது அந்த வாசனை தெரியும். நம்ம அந்த பட்டு உள்ள போகும்போது வாங்க உங்களுடைய வருகை நல்லா ஆறாட்டும் அப்படின்னு சொல்லி ஒரு பொம்மையில வச்சு அடிப்பாங்கல்ல, எவ்வளவு சுகமா இருக்கு. அது மாதிரி அல்லாஹ் தாலா அங்கேயும் ஏற்படுத்துவான். அங்கேயும் வரவேற்பு இருக்கும். அங்கே சூரியன் இருக்காது, கடுமையான குளிரும் இருக்காது, மிதமா அப்படியே அனுபவிக்கிறதுக்கு அற்புதமாக இருக்கும் என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுவான். அதே போல நிறைய விஷயங்கள். அப்போ அந்த சொர்க்கவாசிகளுக்கு பழம் கொடுக்கப்படுமா? நம்மால இங்க அங்கேயும் போய் அந்த ஆசை விடுறாங்க. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அல்லாஹ்ட்ட சொல்லுவானா, ரொம்ப டேஸ்டா இருக்கு, அப்புறம் சொர்க்கத்துக்கு அணி எப்படி இருக்கும் பாருங்க. நம்மால அங்கேயும் போய் விடல, யாரெல்லாம் நல்லா இருக்கே பழம், இன்னொன்னு தர்றியா? அப்ப அல்லாஹ் இன்னொன்னு கொண்டாந்து கொடுப்பான். கொடுத்தவன் நம்மால் சொல்லுவானா, சொர்க்கவாசி அல்லாஹ்வை பார்த்து அல்லாஹ் சொல்லுவான், உத்தூபிஹா முத்தசாபிஹா, இது என்ன நீங்க முன்னாடி கொடுத்தது மாதிரி இருக்குடா அல்லாஹ். அல்லாஹ் வேற கொண்டாந்து கொடுப்பானா? அதனுடைய ரசனை எல்லாம் நிறைய அல்லாஹ் சொல்றான். அல்லாஹ் சொல்றான், இவன் சொல்லுவானா, யா அல்லாஹ் என்ன நீ முன்னாடி கொடுத்த மாதிரி தெரியுது. அப்ப அல்லாஹ் சொல்லுவானா, உடைச்சு பார்ப்பான். தேங்காயை உடைச்சா தானே தெரியும், மேல பார்த்தா அழுகுன மாதிரி தெரியும், உள்ள பார்த்தா நல்லா இருக்கும், வெளியில பார்த்தா நல்லா இருக்கும், உள்ள அழுகி போயிருக்கும். அப்ப அல்லாஹ் என்ன சொன்னானா, என்ன முத்து பழம், என்ன மாதுளம் பழம் பார்க்கும்போது நல்லா பளபளன்னு இருக்கும், உள்ள வீணா போயிருக்கும். அப்ப அல்லாஹ் என்ன சொன்னா, ஓட நான் முன்னாடி உனக்கு கொடுத்தேன், நீ சொல்றது கரெக்ட் தான், இப்ப உடைச்சு பாரு. அல்லாஹ் பாக்குறதுக்கு தான் அப்படி இப்ப சொல்லுவானா, உத்தூபி முத்தசாபியா, இல்லடா அல்லாஹ் எவ்வளவு அற்புதமா இருக்கு, அப்படியே சொர்க்கலோகத்துக்கு போயிட்டு வந்துடலாமா. ரசூல்லா நீண்ட வரலாறுகள்லாம் இருக்கு. ரசூல்லா பேசிக்கிட்டு இருக்கும்போது அப்ப அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு மகன் சொன்னானா, நான் சொர்க்கத்துக்கே போயிட்டு வந்துட்டேன் அல்லாஹ், நீங்க சொன்னதுல நான் சொர்க்கத்துக்குள்ள போய் சுத்தி பார்த்துட்டு வந்துட்டேன் அப்படின்னா, உனக்கு சொர்க்கம் கடமை ஆயிடுச்சுன்னு ரசூல்லா சொன்னாங்க. அப்ப அந்த சொர்க்கத்தினுடைய மகிமை அவ்வளவு இருக்கும். அப்ப அந்த பழங்கள் கொடுக்கப்படும். அதே போல சொர்க்கத்துல ரெண்டு கொடுக்கப்படும். எதை கேட்டாலும் கொடுக்கப்படும் ஒன்று. எதை கேட்டாலும் இப்ப நம்ம கேட்கிறோம் கொடுக்கப்படும். எதை நினைத்தாலும் கொடுக்கப்படும். ஒண்ணு கேட்கறது, நினைக்கிறது. இப்ப நம்ம நினைக்கிறோம், கேட்டுக்கிட்டே இருக்கும், கிடைக்கல, கேட்டுக்கிட்டே இருக்கும், கேட்டுக்கிட்டே இருக்கும், கிடைக்கல. ஆனா சொர்க்கலோகத்துல கேட்டாலும் கிடைக்கும், நினைச்சாலும் கிடைக்கும். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்ற, குர்ஆனுடைய ஆயத்து, குர்ஆனுடைய ஆயத்து, கேட்டாலும் கிடைக்கும், இதாலும் கிடைக்கும். நிறைய அந்த சொர்க்கத்தினுடைய வர்ணிப்பை சொல்லப்படுகிறது. அங்க சொர்க்கலோகம் அந்த சொர்க்கவாசியெல்லாம் சொல்லுவாங்களாம், யாரெல்லாம் நல்லா கிடைக்குது, நீ நபி சொன்ன எல்லாமே கிடைக்குது, நாங்க அதெல்லாம் அதை விடலாம் அனுபவிக்கிறோம், ஆனா இந்த இதுக்குள்ளேயே தான் கிடைக்கிறோம், எங்களுக்கு ஏதாவது அப்படியே போயிட்டு வரணும். அப்ப அல்லாஹ் என்ன எல்லாம் ஏற்பாடு பண்ணுவானா, சந்தையை ஏற்படுத்துவான். சந்தை இருக்குல்ல, வார சந்தை. நம்ம ஊர்ல இப்பதான் எல்லா கிழமையிலும் சந்தை இருக்கு. வார சந்தை நம்ம ஊர்ல வியாழக்கிழமை இருக்கிற மாதிரி வெள்ளிக்கிழமை சந்தை இருக்குமா? எங்கங்க? சொர்க்கலோகத்துல சந்தை இருக்குமா? ஆனா ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க? அல்லாஹ் குர்ஆன்ல என்ன சொல்றான்? நீ நினைச்சா கிடைக்கும், கேட்டா கிடைக்கும். ஆனா இவனுக்கு அங்க உலகத்துல வாழ்ந்ததுனால அங்க அது அப்படி போயிட்டு வந்தா தான். எத்தனை மாடல்கள், எத்தனை அழகு பெரிய பொருள் இருந்தாலும் என்னத்த ஆழங்கள் எடுத்தான் அப்படியே ஜாலியா பேசல் முறவுல அப்படியே போயிட்டு புதுக்கோட்டையில போயிட்டு ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு ஒரு ஜட்டியும் ஒரு பனியன் எடுத்துட்டு வந்துடும். எப்படி என்ன ஆழமுள்ளதானே இருந்துட்டே இருக்கோம், ஆழமுள்ளே தானே இருக்கோம். அப்படியே ஒரு திருச்சிக்கு போயிட்டு வந்து ஜாலியாமா போயிட்டு வரலாமா, மனைவிட்ட கேட்பா போயிட்டு வருவோமா ஜாலியா. இங்கே கிடைக்காது, ஆனா இங்கேயே இருக்கும், இந்த ஊர்லயே இருக்கும், எல்லாம் குர்ஆனோட ஆயத்து எல்லாம் விரிவுரையில். அப்படி போனா ஒரு ஜாலியா இருக்கு. அப்ப சொல்லுவாங்களா, சொல்றோம் எங்களுக்கு ஜாலியா நல்லா தானா. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் சந்தை நடக்குமா, அந்த சந்தைக்கு போவாங்களாம், அந்த சந்தைக்கு போவாங்களாம். அந்த சந்தையில எல்லாமே இருக்குமா. ஆனா இவங்க வாங்க மாட்டாங்க, மலக்குமா இருக்கு. இவர்கிட்ட கேட்டா கிடைக்கும், நினைச்சா கிடைக்குமே, அப்ப எதுக்கு வந்திய? அப்படி எப்படி ஒரு ஜாலியா அப்படி வந்தாங்க. அங்க இருக்கு எங்க ஊர்ல, எங்க ஊர்ல எல்லாமே கிடைக்கும், இதை விட விட குறைச்சு கிடைக்கும், ஒரு ஜாலி அப்படி வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துருவாங்க. வரும்போது அந்த சொரு குலவத்தை வந்து நுழைவாங்களாம். நுழைஞ்சா மனைவிமார்கள் கேட்பாங்க. அல்ல சில பேருக்கு மனைவிகளை அங்க சொருக்கமா கன்னி பெண்கள் இருப்பாங்க, நம்ம மனைவிகள் இருப்பாங்களாம். என்னங்க இவ்வளவு அழகா வர்றீங்க? ரசூலுல்லாஹ் சொல்றாங்க அந்த கணவனை பார்த்து, என்னங்க இவ்வளவு அழகா வர்றீங்க, இவ்வளவு அழகை நான் பார்த்தது இல்லையே. அப்ப சொல்லுவாங்களா, நாங்க சந்தைக்கு போனோம், சந்தை இன்னைக்கு வெள்ளிக்கிழமையில சந்தைக்கு போனோம், அந்த சந்தையில ஒரு காத்து அடிச்சிச்சு. அந்த காத்து அடிச்ச உடனே அப்படியே மாறி போயிருச்சு எங்களுக்கு பூரா. அப்ப இவர் சொல்லுவாரா, நீ என்னம்மா, நீ எங்களோட வரல, ஆனா நீ இவ்வளவு அழகா இருக்கியே. நீங்க அங்க போகும்போது இங்க மணல் காத்து அடிச்சு, இங்க மணல் காத்து அடிச்சா நமக்கு என்ன ஆகும்? பூரா தூசி அடிச்சு நாங்க பூரா மாறி போயிட்டோம். நிறைய இந்த சொர்க்கலோகத்தை பத்தி நிறைய வர்ணிக்கிறது. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அக்தைரு இஹ்வானா, நீங்க இந்த உலகத்துல வாழும் போது நண்பர்களை அதிகமாக்கிக்கோங்க. ரசூலுல்லாஹ்வுடைய ஹதீஸ், நண்பர்களை மனிதன் கவலைப்படுவானா, யா லைத்தனி லம் அத்தஹிது ஃபுலானா. எப்ப மௌத் வந்த நேரத்துல நான் அஜர்த்த ஃப்ரெண்ட் ஆக்கியிருக்கலாமே, மோயினார ஃப்ரெண்ட் ஆக்கியிருக்கலாமே, பள்ளிவாசல்ல உள்ளவர்கள்லாம் ஃப்ரெண்ட் ஆக்கியிருக்கலாமே, நான் வீணா போயிட்டனே, என் ஃப்ரெண்டு சரியில்லையே. நல்ல ஃப்ரெண்டுகளை தேர்ந்தெடுக்க வேண்டும். இல்லை என்று சொன்னால் மௌத்து நேரத்துல கஷ்டப்படுவார்கள். நல்லவர்களோடு தொடர்பு வைக்கணும், உண்மை பேசுபவர்களோடு தொடர்பு வைக்கணும், தொழுகையாளியோடு நல்ல பண்புகள் உள்ளவர்களோடு தொடர்பு வைக்கணும்னு குர்ஆன் சொல்லுது. இல்லைன்னு சொன்னா அந்த நேரத்துல அவனுக்கு நஷ்டம் ஏற்படும். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நீங்க நல்ல தோழர்களை அதிகமாக்கிக்கங்க. ஏன்னா சொர்க்கலோகத்துல அப்ப கேட்பான் நான் சொர்க்கவாசி, யாரெல்லாம் நான் இருக்கேன், என் ஃப்ரெண்டை காணாம, ஏன் ஃப்ரெண்டை காணாம தேடி பார்ப்பாமா, நான் போய் தேடி பார்ப்பானா, என் ஃப்ரெண்டை காணாம. அபூபக்கர் மாதிரி உமர் மாதிரி ரசூலுல்லாவுக்கு நமக்கு ஃப்ரெண்டு வச்சுக்கிறணும். ரசூலுல்லாஹ் இப்படி இதெல்லாம் சுன்னத்துங்க, நம்மளுடைய வாழ்க்கையில அப்படி இருக்கணும். அபூபக்கர் உமர் நம்முடைய வாழ்க்கையில இருக்கணும். எது சுன்னத்தா? சுன்னத்துனா என்ன? வாழ்க்கை. சுன்னத்துல அர்த்தம் என்ன? வாழ்க்கை. அப்படி மாதிரி ஒரு ஃப்ரெண்டுகள் இருக்கணும். அப்ப சொல்லுவானா, என் ஃப்ரெண்டை காணாம சுத்தி பார்த்துட்டியா, இங்கேயெல்லாம் இல்லை. அப்ப நரகத்துல போய் பாரு, நரகத்துல அங்க போய் பார்த்தா இருப்பான். யாரெல்லாம் ஏப்பா நீ போயிட்ட, நான் மாட்டிக்கிட்டேன் இங்க. அப்ப அல்லாட்ட சொல்லுவானா, என் ஃப்ரெண்டு அல்லா, என் ஃப்ரெண்டு என் கூட வாழ்ந்தவன் நல்லாத்தே இருந்தான், எனக்கு தெரியாம எதை செஞ்சுட்டான், இவனை மன்னித்து விடுண்டு என்று சொல்லி அந்த சொர்க்கவாதி நண்பன் நரகவாதி நண்பனுக்கு அல்லாஹ் இடத்திலே பரிந்து பேசுவானா, அல்லாஹ் அவனுக்கு சொர்க்கலோகத்துக்கு அனுப்புவான் என்று ஹதீஸிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஒரே ஒரு செய்தியை சொல்லி நான் நிறைவு கோருகிறேன். அப்ப சொர்க்கத்துல நீங்க ஓதிக்கிட்டே இருங்க குர்ஆனு, பரத்தில் குர்ஆனத்தை நீங்க எங்க நிறுத்துறீங்களோ அது உங்க இடம். 6666 படித்தரங்கள் இருக்கு சொர்க்க லோகத்துல. அப்ப அது மாதிரி பாக்கலாம். அப்ப சொர்க்கலோகத்துல பிள்ளைகள்லாம் உயர்ந்த சொர்க்கலோகத்துல இருப்பாங்களாம். அல்லாட்ட கேட்பாங்களாம், யாரெல்லாம் எங்களை பெத்தெடுத்த எங்க அம்மா அத்தாவெல்லாம் நாங்க பார்க்கணுமே. எங்க சொர்க்கலோகத்துல ஆசை வருமா? அந்த கேள்விகளுக்கு முன்னாடி அல்லாஹ் சொல்றான், யௌம யஃபிர்ரு மின் அஹீஹி வ உம்மிஹி வ அபிஹி வ சாஹிபத்தின்னு சொல்றான். மிரண்டு ஓடுவான். ஆனா சொர்க்கத்துல போனோம்னா எங்க அம்மாவையும் எங்க அத்தாவையும் பார்க்கணும். நீ போய் பாருன்னு சொல்லுவானா. நீண்ட இது நீ போய் பாரு அப்படின்னு சொல்லுவானா. யாரெல்லாம் எங்க இருக்கிறான்னு தெரியல, அல்லாஹ்வுக்கு தெரியும்ல, எந்த இடத்துக்கு போ அங்க இருப்பாங்க. மிக கீழ் தரத்துல சொர்க்கத்துலோகத்துல இருப்பாங்க, போய் பார்த்துருவாங்க. அப்ப அல்லாஹ் கேட்பானா, நீ போறியா அவங்கள அங்க வர சொல்லுவாங்க. இல்ல நாங்க போறோம், நாங்க போறோம். போய் பார்த்தோன்னு அவங்க கேட்பான், அந்த தாய் தகப்பன் தன்னுடைய பிள்ளையை பார்த்து சொல்லுவாங்க, எவ்வளவு சந்தோஷமா இருக்கு, அல்லாஹ் சொர்க்கலோகத்தை கொடுத்துட்டான் எங்களுக்கு அப்படின்னு சொல்லுகிற பொழுது அவங்க கூப்பிடுவாங்களாம். அவங்க தாய் தகப்பனை, வாங்க எங்க வீட்டுக்கு வந்துட்டு வரலாம். எப்படி நம்ம வெளிநாட்டுல இருந்து எங்கேயோ சென்னையில வாழ்றோம், இப்ப ஆலங்குடிக்கு வர்றோம், நம்ம அத்தா அம்மாவை பாக்குறோம், ஏங்க எனக்கு அங்க வீடு இருக்கு வாங்க பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு கூப்பிடுறோம்ல. அது மாதிரி சொர்க்கலோகத்து அந்த பிள்ளைகள் தாய் தந்தையை கூப்பிடுவாங்களாம், வாங்க எங்க வீட்டுக்கு வாங்க பார்த்துட்டு வரலாம். தாய் தகப்பனை கூப்பிட்டு வருவாங்களாம். அந்த அவங்க வீட்டுக்குள்ள வந்து நுழைவாங்களாம் அந்த சொர்க்கலோகத்துல. மாஷா அல்லாஹ், என்ன இவ்வளவு அற்புதமா இருக்கு, எங்களுக்கு இதெல்லாம் இல்லை, இவ்வளவு பெரிய உயர்ந்த இடத்துல இருக்கிறீங்களே. அப்ப சொல்லுவாங்களாம், இதெல்லாம் உங்கள் மூலமா கிடைச்சது, நீங்க தானே என்னை குர்ஆன் ஓத வச்சீங்க, நீங்க தானே என்னை தொழுகையாளி ஆக்குனீங்க, அதனுடைய காரணமாகத்தான் இது கொடுக்கப்பட்டிருக்கு. அப்ப அவங்க சொல்லுவாங்களாம், யா அல்லாஹ் யா அல்லாஹ் நீ அப்படியே சொல்லுவாங்க, கெஞ்சுவாங்க, யா அல்லாஹ் இவங்களையும் இந்த இடத்துல தங்க விட்டுருங்க, அல்லாஹ் தங்க சொல்லிடுவாங்க. ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, மிக சொர்க்கம் என்பது ஒரு அற்புதம். அந்த சொர்க்கத்தை அல்லாஹ் நோம்பாளிகளுக்கு ரையான் என்கிற சொர்க்கத்தையே அல்லாஹ் படைத்து வச்சிருக்கிறான். ஆக நம்ம எல்லா விதமான ஆசைகளையும் அடக்கி நம்மளுடைய மனோ இச்சைகளை நாம் இந்த ரமலானுடைய மாசத்திலே அடக்குனது போல நாம் என்ன செய்யணும், மற்ற மாதங்களிலையும் நாம் அடக்கி வாழ்ந்தோம் என்று சொன்னால் எந்த கண்ணும் பார்த்திராத, எந்த காதும் கேட்டிராத, எந்த உள்ளமும் சிந்தித்து பார்த்திராத அற்புதமான சொர்க்கத்தை வல்ல அல்லாஹ் தர இருக்கிறான். இன்ஷா எல்லாரும் நம்ம சொர்க்கத்துக்குள்ள நுழைவோமா? எல்லாரும் ஒன்னா போவோமா? அல்லாஹ் எல்லாரையும் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சொர்க்கத்திலே நுழைய வைப்பானாக, சந்தோஷமாக அங்க வாழ வைப்பானாக. அதற்குரிய அமல்களை இந்த உலகத்திலே செய்யக்கூடிய நன்மக்களாக ஆக்கி அருள்வானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.